வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பை நெட்வொர்க் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். பை நெட்வொர்க்கை பொறுத்த வரைக்கும் ரியல் ப்ரைஸ் என்னன்றது தெரிஞ்சுக்கொள்ளலாம். நீங்கள் அதுக்கு ஒரு சூப்பரான வழி உண்டு. ஒரு ஷார்ட் வீடியோ போடுறதுனால லாஸ்ட்டாக நீங்கள் அதை பார்த்தீங்கனாலே தெரியும். பட் அதில் வாய்ஸ் இல்லை, நான் இந்த வாய்ஸில் போடுறேன். ஸோ என்ன மாதிரி ரியல் ப்ரைஸை நீங்கள் பார்க்குறது, அதாவது உங்களோட ருபீஸில் நீங்கள் இந்தியாவில் இருக்கீங்களா இந்தியன் ருபீஸில் எவ்வளவு, இலங்கையில் இருக்கீங்களா ஸ்ரீலங்கன் ருபீஸில் இன்றைக்கு பை எவ்வளவு, என்கிட்ட இருக்க இத்தனை பைக்கு இவ்வளவு வரும் என்றது நீங்கள் கல்குலேஷன்லாம் செய்ய தேவையில்லை. இந்த பைக்குள்ளியாலேயே செக் பண்ணலாம். அதுக்கு சூப்பரான ஆப்ஷன் வச்சுருக்காங்க. இதே மாதிரி நிறைய ஆப்ஷன்கள், நிறைய ஆப்ஸுகள் வந்து இந்த பை ப்ரௌசருக்குள்ளேயே இருக்குது. ஸோ அதை பற்றி வர வர நாங்கள் பார்ப்போம். ஸோ இன்றைக்கு பையில் ப்ரைஸை பாருங்கள். கிட்டத்தட்ட லாஸ்ட் 24 ஹவர்ஸில் வந்து 2% இன்க்ரீஸ் ஆகிருக்கு. நீங்கள் கடைசி வீடியோவில் பார்க்கக்குள்ள இப்போ 0.75, 0.58 இருந்தது, இப்போ 0.75 வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. பட் இது இன்னும் கொஞ்சம் கூடுறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. 1.5 வரைக்கும் போகும்னு சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இப்படி போதா இல்லை இப்படி போதான்றது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இது ஒன் டே சார்ட்டில் பார்த்தோம்னா இன்றைக்கு வந்து இந்த மாதிரி ஏறி இருக்குன்றதை நீங்கள் பார்க்கலாம். ஸோ 0.75ன்றது ஓகே. இதில் வந்து இப்போ நிறைய நல்ல நியூஸும் வந்து கொண்டு இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. ரைட், இப்போ நாங்கள் முக்கியமான விஷயத்தை பார்ப்போம். அதுக்கு முதல்ல வந்து Crypto Gobi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். ஓகே, பை ப்ரௌசரை ஓப்பன் பண்ணுங்கள். பை ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிங்கன்னா இதுக்குள்ள ஒரு ஆப்ஷன் இருக்குது. இப்படியே கீழே வந்து கீழே ஸ்க்ரோல் பண்ணி எடுங்க. இதில் வந்து இந்த பாருங்கள், எக்ஸ்ப்ளோர் த எக்கோ சிஸ்டம்னு இருக்குது. இதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ணிங்கண்டா, ஸோ இப்போ இதில் வந்து இந்த பாருங்கள், ரைட், இந்த மூன்றாவது ஆப்ஷன் இருக்குது. ஸோ இதை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. ரைட், இதை கிளிக் பண்ணி வடிவாக பார்த்துக்கொள்ளுங்க. இதை கிளிக் பண்ணிவிட்டு இப்படியே இங்கே வந்தீங்கண்டா நீங்கள் இதில் பாருங்கள் 1 2 3. இதை ஆல்ரெடி இது சம்மந்தமாக நாங்கள் பார்த்துருக்கோம், அதை விடுங்க. இதை பற்றி மற்ற இதில் பற்றி நான் அப்புறம் சொல்கிறேன். இந்தா இருக்குது பாருங்கள், மெயின் நெட்டுன்ட்டு போட்டு சைனாடோ ஜப்பானோ எனக்கு தெரியல அது. ரைட், இது இப்படி ஒரு அடையாளம் காட்டுது. ரைட், இந்தா இருக்குது. ஓகே, இப்போ இதை கிளிக் பண்ணுங்கள். அதுக்கு மேலே கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண மாட்டோம் இப்போ இப்படி வரும். இதில் கீழே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. நீங்கள் இதில் வந்து ஓப்பன் ஆப்புன்னு இருக்குது பாருங்கள். இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இதுலேயும் ஓப்பன் வெரிஃபைடு ஆப்புன்னு இருக்குது. ஓப்பன் ஆப்புன்றதை கொடுங்க. கொடுத்தோம்னா உங்களுக்கு இதில் ஒரு மேஜிக் கொண்டு நீங்கள் பார்க்கலாம். இப்படியே கீழே வாங்க. கீழே வந்து உங்களுக்கு அட்வர்டைஸ்மெண்ட்கள் சிலது வரும். இப்படியே இதில் வந்து நீங்கள் செய்ய வேண்டியது இந்த இருக்குது பாருங்கள், பை ப்ரைஸ் டேக் என்றதை கிளிக் பண்ணுங்கள். இதுக்குள்ளே தான் அந்த மேஜிக் இருக்குது. ரைட், இப்போ இதில் வந்தீங்கன்னா டிரெக்டாக வந்து யூஎஸ் டாலரில் ஒரு பை காயின் எவ்வளோன்றதை நீங்கள் இதில் பார்க்கலாம். ஸோ இதில் அட்வர்டைஸ்மெண்ட் ரன் ஆகும். அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை க்ளோஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ரைட், இப்போ க்ளோஸ் பண்ணி இதையும் க்ளோஸ் பண்ணுறோம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பை காயின் ப்ரைஸ் வந்து 0.7506000 அப்படி போகுது, இந்த கூடியிருக்கு. இப்போ இதில் வந்து நான் இந்தியன் ருபீஸுக்கு இந்த பை காயின் ப்ரைஸை மாற்றி பார்க்கணும்னா இதில் பாருங்கள் USDT USD US டாலர்ன்னு இருக்குது. இதுக்கு நேராக ஒரு டிக் இருக்குது பாருங்கள். ஸோ அந்த டிக்குக்கு மேலே கிளிக் பண்ணுவோம். அதில் கிளிக் பண்ணால் இதில் எல்லா நாட்டு கரன்சியும் இருக்கும். ரைட், இப்போ எனக்கு INR Indian ருபீஸுக்கு எவ்வளோ வருதுன்றதை பார்க்கணும். ஸோ அதை டிக் பண்ணி கிளிக் பண்ணுவோம். ஸோ இதை கிளிக் பண்ணோம்னா இன்றைக்கு வந்து ஒரு பை காயின் ப்ரைஸ் 62 ரூபா 43 97 பைசாவில் போய் கொண்டிருக்கு இந்தியன் ருபீஸுக்கு. ஓகே, இது இந்தியன் ருபீஸுக்குரிய ப்ரைஸ். இப்போ இதே மாதிரி நீங்கள் இந்தியன் ருபீஸை பார்த்த மாதிரி ஸ்ரீலங்கன் ருபீஸுக்கு பார்க்கணும்னு வைங்க. இதில் போய் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு ஸ்ரீலங்கன் LKR வரும். இதில் இப்படியே ஸ்க்ரோல் பண்ணலாம். இப்படி எந்த நாட்டுக்கு வேண்டாலும் இதில் இருக்க நீங்கள் கண்ட்ரீஸுக்கு பார்க்கலாம். ஸ்ரீலங்காவுக்கு பாருங்கள், ஒரு பை காயின் ப்ரைஸ் எவ்வளோ போகுதுன்னு கிளிக் பண்ணோம்னா 232 ரூபா 40 சதம் கிட்ட போகுது ஸ்ரீலங்கன் ருபீஸுக்கு. ரைட், இது பை காயின் ப்ரைஸ். ஸோ இப்போ இந்த இது வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு என்ன நன்மை என்றால் இதில் வந்து எல்லா கண்ட்ரிக்குரியும் பார்த்துக்கொள்ளலாம். இப்போ அப்படியே கொஞ்சம் கீழே எடுத்தோம்னா இதில் வந்து ஒரு பை காயின் ப்ரைஸ் வந்து இதில் ஒரு பை காயினுக்கு இவ்வளோ போகுது. இப்போ என்கிட்ட ஒரு 1000 பை காயின் இருக்குன்னு வைங்க. இதில் வந்து 1000என்றதை டைப் பண்ணுங்கள். 10க்கு வந்து 2332, 100 பை காயின் இருந்தால் 23,243 வரும். இதுவே 1000 இருந்தால் 2,32,374 ரூபா வரும் இந்தியன் ப்ரைஸ். ஸோ அப்போ யோசிச்சு பாருங்கள். அப்போ நீங்கள் இதுகளெல்லாம் இலகுவாக உடனடியாக செக் பண்ணி கொள்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ப்ரௌசர்லேயே அவங்க வச்சுருக்காங்க. இப்படி நிறைய ஆப்ஷன்கள் இந்த பை சார்ட்டு சாரி இந்த பை ப்ரௌசருக்குள்ளே இருக்குது. இதில் நிறைய ஆப்புகள் இருக்குது. ஸோ இதுகளை என்ன மாதிரி செய்கிறதுன்றது நாங்கள் போக போக ஒரு வீடியோவில் பார்ப்போம். லாஸ்ட் 24 ஹவர்ஸ் ப்ரைஸ் டீட்டெயில் எல்லாமே இதில் காட்டுது. இதே மாதிரி நீங்கள் வேறு கண்ட்ரியில் இருக்கிறீங்க, US dollar Sri Lankan ருப்பீஸை விட இப்போ இதனை சவுதி ரியால் அதில் பார்க்குறேன்டா, இந்த சவுதி ரியால்னு கொடுத்தோம்டா 2.8 சவுதி ரியால் வருது. இதே மாதிரி வேறு கண்ட்ரியில் ப்ரைஸ்லையும் நீங்கள் செக் பண்ணிக்கொள்ளலாம். இதில் வந்து யூரோவில் பார்ப்போமே, 0.69 வருது யூரோவில். இதே மாதிரி ஜப்பான் ஜென்னண்டா 112 ஜப்பான் ஜென் வருது ஒரு பைகோயின் ப்ரைஸ். இப்படியே போகுது. இப்படியே கீழே எடுத்தோம்னா வேறு இது முக்கியமாக ஆஸ்திரேலியன் டாலர் 1.12 டாலர் போகுது ஆஸ்திரேலியன் டாலர். அப்படியே கீழே எடுத்தால் வேறு எந்த கண்ட்ரி முக்கியம், பாகிஸ்தான் ருப்பீஸ் வந்து பார்ப்போம் எவ்வளோ போகுது, 208 ரூபா போகுது. அதே மாதிரி இன்னும் வேறு வேறு வேண்டாம் ஈரான் ரியால் இருக்குது. இப்படி நீங்கள் எந்த கண்ட்ரியோ அந்த கண்ட்ரிக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய கரன்சியை வந்து நீங்கள் இதில் செக் பண்ணி பார்த்துக்கொள்ளலாம். இதில் எவ்வளோ தந்திருக்காங்க. இதே மாதிரி நிறைய ஆப்ஷன்கள் வந்து இருக்குது. எங்களுக்கு வந்து இப்போ பிரிட்டிஷ் பவுண்ட்ஸுக்கு ஒருக்கா பார்த்துக்கொள்ளும், 0.59 போகுது. ஸோ எங்களோட யூடியூப் சப்ஸ்கிரைபர் இருக்கிற நீங்கள் உங்களுக்கு எந்தெந்த கண்ட்ரியில் இருக்கிறீங்களோ அவ்வளவும் செக் பண்ணிக்கொள்ளலாம். சிம்பிள் வேலை. இந்தோனேஷியன் ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ருப்பியா ஆமாம் 11,840 ரூபா அந்தளவுக்கு போகுது. இந்தோனேஷியா ருப்பியா அந்தளவுக்கு அவ்வளோ லோவாக இருக்குது பாருங்கள். அவங்களோட கரன்சி வேல்யூ நியூசிலாந்து டாலர் 1.2 போகுது. ஸோ இதுவே இப்போ ஃப்யூச்சரில் வந்து வேறு வேறு ப்ரைஸுக்கு போகக்குள்ளே நீங்கள் டோட்டல் வேல்யூவையும் கீழே பார்க்கலாம். ரஷ்யன் ருப்பீஸாக ரூபில் வந்து 69 போகுது ஒரு பை காயின்ட ப்ரைஸ். இப்படியே கீழே எடுத்து பார்த்தீங்கன்னா டோட்டல் இதையும் பார்த்துக்கொள்ளலாம். உங்கள்கிட்ட இருக்கிற எவ்வளோ பை காயினை வச்சு ஒன்றோ பத்தோ நூறு ஒன்று நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். ஸோ இதில் பிலிப்பைன்ஸ் இருக்குது. பிலிப்பைன்ஸும் வந்து இந்த பையை பொறுத்த வரைக்கும் முக்கியமான நாடு. ஏன்னா நிறைய மெம்பர்ஸ் பிலிப்பைன்ஸ் மெம்பர்ஸும் இருக்கிறாங்க. நேபாள் ருபீஸ் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் இதில் செக் பண்ணி கொள்ளலாம் ஃப்ரெண்ட்ஸ். எந்த கண்ட்ரியில் இருக்கிறீங்க அந்த கண்ட்ரிக்கு ஏற்ற மாதிரி இதில் நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆனால் உண்டு ஃப்ரெண்ட்ஸ், யாருமே பையன் நாங்கள் காசு கொடுத்து வாங்கலை, ஃப்ரீயாக தான் ஏர்ன் பண்ணுறோம், ஃப்ரீ மைனிங் செய்கிறோம். இப்போ எக்ஸ்சேஞ்சுக்கு வந்ததுக்கு பிறகு வேணும்னா நாங்கள் காசு கொடுத்து வாங்கலாம். ஸோ இந்த பை காயின்ட ப்ரைஸ் குறைஞ்சிருக்கு, எனக்கு நட்டமே என்று சொல்லி செல் பண்ணுற அளவுக்கு நாங்கள் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனெண்டா ஃப்ரீயாக வந்தது. இப்போ பாருங்க, ஒரு பை காயின் இந்தியன் ருபீஸ் பாருங்க 62 ரூபா போகுது. இது 62 ரூபா வந்து எங்களுக்கு சும்மா வந்தது ஒரு பை காயினுக்கு. இப்போ நாங்கள் வந்து ஒரு 100 பை காயின் வச்சுருந்தோம்டா பாருங்கள், இதில் எங்களுக்கு 6200, 1000 மண்டா 62,000 ரூபா. ஸோ இப்போ ஃப்ரீயாக வந்தது தானேன்றதுக்காக இப்போ சேல் பண்ணாங்க. வெயிட் பண்ணுங்கள், நல்ல ப்ரைஸ் வரக்குள்ளே சேல் பண்ணலாம், டைம் இருக்குது உங்களுக்கு. இந்த பை வந்து ஓடி போகிற ப்ராஜெக்ட் இல்லை. இப்போ ஷிட் காயின் என்று சொல்லுவாங்க, ஷிபாயினு என்ன சொல்கிறது, பெப்பே மாதிரி மார்க்கெட் ஏறுதும் இல்லை இறங்குதும் இல்லைன்ற மாதிரி ஒரு இதாக இருக்கிற காயின் இல்லை. ஆனால் ஷிபாயினு அப்படி சொல்லலை, அதுக்கு வந்து பெரிய கம்யூனிட்டி இருக்குது, நிறைய இந்த வேஸ்ட் காயின்கள் நிறைய இருக்குது. ஸோ அதுகள் மாதிரி இல்லாமல் இந்த இதோட ப்ராஜெக்ட் வந்து வித்தியாசமாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி நீங்கள் சேல் பண்ணுங்கள். லாஸ்ட்டு 2-3 வீடியோ போட்டிருக்குன்னு பாருங்கள். அதில் உங்களுக்கான சில என்ன கஸ்டமர் சப்போர்ட் என்ன மாதிரி செய்கிறது என்றது, லொகின் பண்ணி செய்யணுமன்றது கடைசி வீடியோவில் போட்டிருக்குன்னு. அதுக்கு முதல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பையில் வந்த அப்டேட்டுகள், நீங்கள் என்ன மாதிரி வாலெட்டை வெரிஃபை பண்ணுறன்ற டீட்டெயிலாம் போட்டிருக்குன்னு கட்டாயம் அதுகளை பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் சந்திப்போம் நாளைக்கு புது வருடம். ஸோ இந்த வீடியோ நான் இப்போ அப்லோட் பண்ணலாம், நாளைக்கு அட்வான்ஸாக உங்களுக்கு புது வருட வாழ்த்துக்கள், தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் அனைவருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.